வணக்கம், இது உங்கள் Sampath web services YouTube channel. இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான தகவல் என்னென்னா, நிறைய பேர் இந்த மகளிர் உரிமை தொகை வந்து விண்ணப்பிச்சு அது வந்து பாதி பேர் ஒரு நூற்றில் ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் கொடுத்துட்டாங்க. ஆனால் நிறைய அப்ளிகேஷன்ஸ் வந்து ரிஜெக்ட் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கான நிறைய கேம்ப் வச்சு அது ஆர்டிஓ ஆஃபீஸில் போயிட்டு மனு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஸ்டேட்டஸ்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்காக நிறைய பேர் இன்னும் ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதை பற்றின ஒரு நியூஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்க்கலாம் வாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விண்ணப்பித்த விண்ணப்பித்த அனைத்து மகளிருக்கும் அனைத்து மகளிருக்கும் மார்ச் ஒன்று முதல் ரூபாய் ஆயிரம் விநியோகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி தான் பார்க்குறோம். மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்த அனைத்து மகளிருக்கும் ரூபாய் ஆயிரம் ரூபாயை வரும் மார்ச் மாதம் மார்ச் முதல் வழங்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் மகளிருக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டது. இதற்காக இரண்டு கோடி ரேஷன் கார்டுகளின் வீடுகளில் விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டன. இதற்கு ஒன்று புள்ளி அறுபத்தி ஆறு, அதாவது ஒரு கோடியே அறுபத்தி ஆறு லட்சம் பேர் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்களாம். ஏற்கனவே லாஸ்ட் அந்த மா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர்லேருந்து சாரி இருபத்தி மூணு செப்டம்பர்லேருந்து இந்த மகளிர் உரிமை தொகை கொடுக்க ஆரம்பித்தாங்க. இதுக்கு வந்து மொத்தமாக டோட்டல் அப்ளிகேஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே அறுபத்தி ஆறு லட்சம் பேர் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ ஆனால் கவர்மெண்ட்டோட அந்த நிபந்தனைகள் அந்த அடிப்படையில் ஒரு கோடியே பதினஞ்சு பதினஞ்சு லட்சம் பேரை மட்டும் வந்து அவங்களோட வங்கி கணக்கில் மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர்லேருந்து போட்டுட்ருக்காங்க. சரிங்களா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. இதனால் ஆயிரம் ரூபாய் கிடைக்காதவர்கள் கடும் அதிருப்தியில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து தகுதியுள்ள பயனாளிகளாக இருந்தும் அவங்களுக்கு வந்து கிடைக்கல. அது வந்து ஒரு ஒரு சில பேருக்கு சரியாக அவங்கள்ட்ட வீடு இல்லை, நிலம் இல்லை, இருக்கிறதுக்கு வீடு இல்லை, சரியான இது முறையில் அவங்களுக்கும் வந்து கிடைக்கல. ஸோ அதெல்லாம் வந்து அதெல்லாம் அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, நிறைய ஆர்டிஓ ஆஃபீஸ் போய்ட்டு, அதாவது சப் கலெக்டர் ஆஃபீஸ் போய்ட்டு அவங்க மனு கொடுக்குறது, இந்த மாதிரி தொடர்ச்சியான இதுலேயே அதே மாதிரி எல்லா இ சேவை மையத்துலையும் போய்ட்டு இது எப்போ வரும், இது மாதிரி வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகத்துலையும் போயிட்டு அவங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வரைக்கும் அப்படி தான் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான நியூஸாக இருக்கும் இது. ஸோ அவர்களிடம் அரசுக்கு கடும் நிதி நெருக்கடி உள்ளது, அதனால்தான் அனைவருக்கும் உரிமை தொகை வழங்க முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது கவர்மெண்ட்டில் நிறைய நிதி நெருக்கடி இருக்கான், அதனால தான் வந்து அவங்களால சரியாக சரியான நல்ல முடிவை சொல்ல முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்களாம். நிறைய பேர் யார் சொல்லியிருக்காங்க, கவர்மெண்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு நல்ல முடிவை வந்து சீக்கிரம் வந்து அறிவிக்கும் அரசு வந்து இப்போது ஆளும் அரசு வந்து அறிவிக்கும் சொல்லிட்டு அமைச்சர்கள் வந்து அப்பப்போ சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரிங்களா? ஸோ அடுத்த வருஷம் வந்து எம்எல்ஏ எலெக்ஷன் சட்டசபை தேர்தல் வரப்போகுது. அதனால் எனவே ம இதை இதை கருத்தில் கொண்டு வந்து மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்த அனைத்து மகளிருக்கும் வந்து முதல்வர் ஸ்டாலினோட பர்த்டே வருகிற மார்ச் மாதம் ஒன்றாந்தேதி வரப்போகுது. அதாவது ஸ்டாலின் அவர்களுடைய பர்த்டே வந்து வரப்போகிற மார்ச் ஒன்றாந்தேதி வரப்போகுது. ஸோ அதை கன்சிடர் பண்ணிவிட்டு அவங்க வர மார்ச் மாதத்துலேருந்து யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணீங்களோ எல்லாருக்குமே அவங்க வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான் டிசைட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதற்கான அறிவிப்பு வருகிற தமிழ்நாடு அரசினுடைய பட்ஜெட் கூட்டத்தொடர், அதாவது தாக்கல் செய்யப்படுற பட்ஜெட்டில் உங்களுக்கு வந்து அது அறிவிப்பு வெளியாகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நிறைய பேர் வந்து இதை கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, இது எப்போ வரும், ஏன் எங்களுக்கு வரலை, சரியான ஆளுங்க நாங்கள் தகுதியுள்ளவங்களாக இருந்து எங்களுக்கு வரமாட்டேது அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான நியூஸாக இருக்கும், நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.